மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு பொருத்தமானதாக அந்த பில் அமைய வேண்டும் எனவே இந்த பில் வரவேற்கத்தக்க பில் அல்ல அந்த பேரிடரில் ஏற்படுகிற இழப்பு முழுவதும் மாநில அரசுகளின் தலையிலேயே விழுகிறது ஆனால் ஜிஎஸ்டி என்ற பெயரால் அதிலிருந்து அளவற்ற நிதியை மாநிலங்களிலிருந்து அள்ளிக்கொண்டு ஒன்றிய அரசு சென்று விடுகிறது எண்பது சதவிகித பேரிழப்பை ஒன்றிய அரசுதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எதிர்காலத்தில் இத்தகைய இழப்புகள் ஏற்படுகிற போது அவற்றை தவிர்ப்பதற்குரிய தடுப்பதற்குரிய வழிகாட்டுதல்களும் இந்த பில்லில் அமையவில்லை வறட்சி வெப்ப அலைவீச்சு உட்பட இயற்கை பேரிடர் முழுவதும் பட்டியலிடப்பட வேண்டும் கேரள மாநிலம் தமிழ்நாடும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அயநாடு அவ்வளவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பேரிடர் என்று அறிவிக்க இயலாது என்று இந்த அரசு சொல்லிவிட்டது என்றால் இந்த அரசுக்கு இதயம் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி எழுகிறது இந்த அதிகார பரவல் என்பது வெற்று நாடகம் அடிப்படையில் ஊராட்சி அமைப்பில் எது தேவை என்பதை மதிப்பீடு செய்வதற்கும் அதிகாரத்தை உள்ளாட்சி அமைப்புகள் பெறுகிறவரை அதிகார பரவல் என்பது வெற்று வார்த்தை ஒரு சட்டம் ஏற்றுப்படுகிறது என்றால் மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்கு பொருத்தமானதாக அந்த பில் அமைய வேண்டும் ஆனால் இப்பொழுது முன்மொழியப்பட்டுள்ள இந்த பில் டிசாஸ்டர்களில் ஏற்பட்ட இழப்புகளில் மக்கள் பட்ட துயரங்களை பார்த்து அவற்றிற்கு தீர்வு தருகிற அம்சங்கள் எதுவும் இந்த பில்லில் இல்லை எனவே இந்த பில் வரவேற்கத்தக்க பில் அல்ல ஏனென்றால் பாதிக்கப்பட்ட மக்களின் எதிர்பார்ப்புகளை இது நிறைவேற்றுகிற அம்சத்தை கொண்டதாக அமையவில்லை என்பதால் இவற்றை நான் எதிர்க்கிறேன் அதேபோல் இயற்கை பேரிடர் என்பது பேரழிவை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த பேரிடரில் ஏற்படுகிற இழப்பு முழுவதும் மாநில அரசுகளின் தலையிலேயே விழுகிறது இந்த பெருஞ்சுமையை அவர்கள்தான் சுமக்க வேண்டியிருக்கிறது ஆனால் ஜிஎஸ்டி என்ற பெயரால் வரி போடுகிற எல்லா இனங்களையும் பழைத்து கொண்டு அதிலிருந்து அளவற்ற நிதியை மாநிலங்களிலிருந்து அள்ளிக்கொண்டு ஒன்றிய அரசு சென்று விடுகிறது ஆனால் இத்தகைய இயற்கை பேரிடர் ஏற்படுகிற போது அந்த சுமையை நிதி பற்றாக்குறையில் மூழ்கி கிடக்கிற மாநில அரசுகள்தான் நிறைவேற்ற வேண்டிய நிர்பந்தத்தை இந்த சட்ட இந்த பல் பில் ஏற்படுத்தியிருக்கிறது எனவே இது பொருத்தமானது அல்ல மாநில அரசுகளின் தலையில் இந்த சுமையை போடக்கூடாது எண்பது சதவிகித பேரிழப்பை ஒன்றிய அரசு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஒரு இருபது சத பேரிழப்பை மாநிலங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் அத்தகைய முறையில் இந்த பில் அமையவில்லை எனவே எதிர்க்கிறேன் இந்த பில் எதை கவனித்திருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை ஏன் இயற்கை பேரிடர் ஏற்படுகிறது என்பதை பற்றிய அறிவியல் பூர்வமான காரணங்களை கண்டறிகிற முயற்சிகள் உரியபடி அமையவில்லை அதேபோல் அவற்றை முன்கூட்டியே தடுப்பதற்குரிய முனைப்பும் முயற்சியும் எப்படி இருக்க வேண்டும் என்ற நோக்கம் குறித்தும் எந்த கருத்தும் இல்லை எதிர்காலத்தில் இத்தகைய இழப்புகள் ஏற்படுகிற போது அவற்றை தவிர்ப்பதற்குரிய தடுப்பதற்குரிய வழிகாட்டுதல்களும் இந்த பில்லில் அமையவில்லை எனவே இந்த பில் நிலைமைகளை ஏற்கத்தக்கதாக அமையவில்லை வறட்சி வெப்ப அலைவீச்சு உட்பட இயற்கை பேரிடர் முழுவதும் பட்டியலிடப்பட வேண்டும் இவற்றால் எந்த மாநிலங்கள் இழப்பை சந்திக்கின்றனவோ அந்த மாநிலங்களின் இழைப்பை இழப்பை ஈடுகட்டுகிற தன்மை கொண்ட பில் இந்த அவையில் முன்மொழியப்படுகிற போதுதான் நிலைமைகளில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படி இல்லாத நிலையில் இவற்றை நம்மால் ஏற்க இயலாது மாநில கேரள மாநிலம் தமிழ்நாடும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் துயரத்திலும் துயரம் என்னவென்றால் வயநாடு அவ்வளவு கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது அவற்றை பேரிடர் அறிவிக்க இயலாது என்று இந்த அரசு சொல்லிவிட்டது என்றால் இந்த அரசுக்கு இதயம் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்வி எழுகிறது எனவே நான் குறிப்பிட விரும்புவது மாநில தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் கோரியபடி இயற்கை பேரிடர்களை சந்திப்பதற்குரிய நிதியை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக்கொள்கிறேன் ஒன்று அதிகார பரவல் பற்றி பலரும் சொன்னார்கள் இந்த அதிகார பரவல் என்பது வெற்று நாடகம் அதிகார பரவல் என்பது மாநில மத்தியத்திற்கு இடையில் மட்டும் இல்லை அடிப்படையில் ஊராட்சி அமைப்பில் இருந்து வில்லேஜ் ஊராட்சியில் இந்த அதிகார பரவல் தொடங்க வேண்டும் எது தேவை என்பதை மதிப்பீடு செய்வதற்கும் அந்த தேவைகளுக்குரிய நிதியை திரட்டுவதற்கு உரிய அதிகாரத்தை உள்ளாட்சி அமைப்புகள் பெறுகிறவரை அதிகார பரவல் என்பது வெற்று வார்த்தை என்பதை சொல்லி முடித்துக் கொள்கிறேன் வணக்கம்